Good morning.
Hi, good morning.
Hi, good morning. Hi Ravi.
இன்னைக்கு சயின்ஸ் புக் எடுத்துட்டு வரலடி நானு. என்னடி நான் எழுதணும்னு நினைச்சேன், நோட்ஸ் மறந்து.
ஏய், தலைமுடி இன்னும் காயவே இல்லடி.
எல்லாம் காயம், இறங்குடி.
சீக்கிரம் வாடி. ஏண்டி இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பீரியட் என்னடி? தமிழ் டே. ஐயோ, அந்த ஆள் பேசி அறுத்துருவாரே. பேசாம இன்னைக்கு கிளாஸ்க்கு கட் அடிச்சிட்டு சினிமாக்கு போயிருவோண்டி.
ஆமாண்டி, காலங்காத்தால ஆத்துல குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, சினிமாக்கு போயிடலாம்.
ஏய், வரவரு பழைய வாத்தியார் இல்லடி, புது தமிழ் வாத்தியார். புது வாத்தியாரா? அப்புறம் நமக்கு கிளாஸ்லயே நிறைய வேலை இருக்கே, அவருக்கு பலமான வரவேற்பு கொடுக்க வேண்டாம்.
ஆமாண்டி, நாம குடுக்கிற வரவேற்ப வாத்தியார் வாழ்க்கை பூரா மறக்க கூடாது. என்ன?
ஓகே.
ஏய் போதுண்டி.
இருடி, இன்னொரு முள்ளு வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏண்டி வாத்தியார ஒரேடியா தீத்து கட்டுதான் முடிவு பண்ணிட்டியா? இது கருவேலு முள்ளுடி, ஒண்ணு குத்துனாவே அவரால ஒரு வாரத்துக்கு எழுந்துக்க முடியாது. போதுண்டி.
ஐயோ,
வாத்தியார் வந்துட்டார், சீக்கிரம் சீக்கிரம்.
Good morning, good morning. Sit down everybody.
என்னடி இங்கிலீஷ் வாத்தியார் கிளாஸ் மாதிரி வந்துட்டாரா? அதான் தெரியல.
Silence please. நீங்க என்ன பேசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. என்னடா தமிழ் வாத்தியார் பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு வெள்ளக்காரன் ஸ்டைல்ல வந்திருக்காருன்னு தானே? தமிழ் வாத்தியார்னா வேஷ்டி ஷர்ட் தான் போடணும்னு ஒண்ணும் இல்ல, பேண்ட் ஷர்ட்டும் போட்டுக்கலாம். அதனால நம்ம கலாச்சாரம் ஒண்ணும் கெட்டு போயிடாது. எது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குதோ அதை பயன்படுத்திக்கிறதுல தப்பே இல்ல.
சார், வந்ததுல இருந்து நின்னுகிட்டே இருக்கீங்களே, சேர்ல உட்காருங்க சார்.
ரொம்ப நன்றிம்மா. ஸ்டூடெண்ட்ஸ்னா இப்படித்தான் இருக்கணும். உங்க மரியாதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I am really very happy. இன்னொரு முக்கியமான விஷயம், வந்த அன்னைக்கே பாடம் நடத்தி நான் உங்களை போர் அடிக்க விரும்பல. புக்ல இருக்கிற பாடங்களை படிக்கிறதுனால மட்டும் ஒரு ஸ்டூடெண்டோட அறிவு வளர்ந்துராது. பொது அறிவு தான் முக்கியம், அதை வளர்த்துக்கணும். இப்போ பொதுவான விஷயத்தை பத்தி பேசுவோம்.
கேள்வியை நாங்கள் கேட்கட்டுமா அல்லது நீங்கள் கேட்கிறீர்களா?
ஏய், கேள்வி கேட்கறது தாண்டி ஈஸி. ஏன் sir, Ambikapathy, Amaravathi, Romeo Juliet, Laila Majnu இவங்களை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அவர்கள் அமரக்காதலர்கள். அவர்கள் மறைந்தாலும் அவர்களின் காதல் மறையவில்லை. இலக்கியங்களின் மூலமாக இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். காதலை யாராலும் அழிக்க முடியாது.
காதலுக்கு அவ்வளவு சக்தியா சார்?
நிச்சயமா. காதலுக்கு மட்டும்தான் ஜாதி, மதம், ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இதை எல்லாத்தையும் உடைச்செறிகிற சக்தி இருக்குது. இத வெறும் வார்த்தைக்காக சொல்லலமா, நான் அனுபவிச்சு சொல்றேன். ஏன்னா நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட வந்தா.
என் ஒய்ஃப் ஒரு பிராமின், நான் நான் பிராமின். எங்க காதலுக்கு எவ்வளவோ எதிர்ப்புகள் இருந்தது. இருந்தாலும் என் ஒய்ஃப் எனக்காக 10 வருஷம் காத்திருந்து என்னையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா. என்ன பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே சிறந்தது காதல் தான். அதுக்காக உயிரையே கொடுக்கலாம்.
ஏய், வாத்தியாரை பார்த்தா ரொம்ப நல்லவரா இருக்காருடி. அவருக்கு போய் முள்ளு வச்சுட்டோமே. நான் போய் எடுத்துட்டு வந்துட்டுமா? ஏய் பேசாம ரெடி, இப்ப போனா நாம தான் மாட்டிக்குவோம். அச்சச்சோ.
By the by dear students, ரொம்ப நேரமா நின்னுக்கிட்டே பேசுறது எனக்கு கொஞ்சம் கால் வலிக்குது, கொஞ்சம் உட்கார்றேன்.
சார் சார் நின்னுக்கிட்டே பேசுங்க சார், இன்னும் கொஞ்ச நேரத்துல பெல் அடிச்சிடும்.
பரவாயில்லம்மா, கொஞ்ச நேரம் உட்கார்றேன்.
கொஞ்சம் பொறுத்துக்கோங்கண்ணா.
மெதுவா மெதுவா காயத்ரி. அம்மா,
என்னதான் ஸ்டூடெண்ட்ஸோ போங்க, வாத்தியார் ரெண்டா விளையாட வேண்டியதுதான். அதுக்காக முள்ள இப்படியா வைப்பா?
ஐயோ காயத்ரி வேற கஷ்டப்படுத்துறாளே.
யாரு யார் வேணும் உங்களுக்கு?
மிஸ்டர் வெங்கட்ராமன் வாத்தியார் வீடு இதானே?
ஆமா, நீங்க யாரு?
என் பேர் பார்வதி, நான் அவரோட ஸ்டூடெண்ட்.
ஓஹோ, நீதான் அந்த முள்ளு வச்ச புண்ணியவதியா? ஏன்னா உங்களுக்கு முள்ளு வச்ச ஸ்டூடெண்ட் வந்திருக்கா. வா அம்மா வா.
மாமா பார்வதி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஓகே. ஏம்மா என்ன முள்ளுமா வச்ச? அப்படி கொடையுதே தேள் கொட்டினா மாதிரி. ராத்திரி பூரா தூக்கமே இல்லம்மா.
சாரி சார், வழக்கமா எல்லா புது வாத்தியாருங்க கிட்டேயும் விளையாடுற மாதிரி உங்ககிட்டயும் விளையாடிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க சார்.
<laughs> இது ஒண்ணும் தப்பே இல்லம்மா. இந்த வயசுல விளையாடாம வேற எப்ப விளையாடுறது? <laughs> காயத்ரி, ஸ்டூடெண்ட் மொத மொத நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறா.
ம்
நீ பேசிட்டே இரு, நான் போய் சுட சுட டிகாஷன் காப்பி போட்டு எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ம்
ஆமா,
என்ன அப்படி பாக்குற? உங்க வாத்தியார சமைக்க சொல்லிட்டு மாமி பாட்டுக்கு ஜாலியா உட்காந்துருக்கேனேனா? உங்க வாத்தியார் ஆத்துக்குள்ள இருந்தாருன்னா எல்லா வேலையும் அவர் தான் செய்வார். என்ன ஒரு வேலை செய்ய விட மாட்டார். என் மேல அவருக்கு அவ்வளவு அஃபெக்ஷன்.
சார் உங்க லவ் பத்தி கிளாஸ்ல சொல்லிருக்காரு. நீங்க அவருக்காக 10 வருஷம் காத்துட்டு இருந்தீங்களாமே.
என்னது என்னது, நான் இவருக்காக 10 வருஷம் காத்துட்டு இருந்தேனாமா? இவருக்கு நீ முள்ள வச்சிருக்க கூடாதுமா, பெரிய ஆணியா வச்சிருக்கணும்.
ஏன் ஆண்டி?
உங்க வாத்தியார் இருக்காரே, எல்லா விஷயத்திலயும் உண்மையா பேசுவார். ஆனா இந்த காதல் விஷயத்துல மட்டும் எக்கச்சக்கமா ரீல் விடுவார். இவர் தான் 10 வருஷம் என் பின்னால லோலோன்னு அலைஞ்சார்.
என்ன காயத்ரி இதெல்லாம் போய் என் ஸ்டூடெண்ட் கிட்ட சொல்லிக்கிட்ட? காதல்லாம் அப்படி இப்படி இருக்கத்தானே செய்யும். அம்மா நீ சாப்பிடுமா.
பேச்ச மாத்த வேண்டாம். நான் உங்க பின்னாடி சுத்தினேனா?
அது இல்லடா ராஜா.
இந்த கதையெல்லாம் வேண்டாம். யார் யார் பின்னாடி சுத்தினா எனக்கு தெரிஞ்சாகணும்.
கண்ண, யார் பின்னாடி யார் சுத்தினா என்ன, நம்ம காதல் தான் சக்சஸ் ஆயிடுச்சுல்ல, அதானே முக்கியம்.
என்னம்மா சிரிக்கிற?
இல்ல, இந்த வயசுலயும் நீங்க இவ்வளவு அந்யோன்யமா இருக்கிறத பாக்கும்போது எனக்கே பொறாமையா இருக்கு சார்.
அம்மா, காதலிக்கிறவங்களுக்கு வேணும்னா வயசாகலாம், காதலுக்கு மட்டும் என்னைக்கும் டீனேஜ் தான்.
ஏமா, எங்கம்மா இன்னும் உன் வாத்தியார காணோம்?
இப்ப வந்துருவாருப்பா.
எங்க வந்தாரு? நான் போர்டு மீட்டிங் போகணும், கலெக்டர் வேற போய் பார்க்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்குமா. அவர் எப்ப வர்றது, நான் எப்ப போய் பாக்குறது?
ஏன்பா நான் தான் வந்துருவாருன்னு சொல்றேன்ல, சும்மா போறேன் போறேன்னுட்டு. நீங்க போறதுன்னா போங்க, வாத்தியார் வந்து நான் பாத்துக்கிறேன்.
ஏமா, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன், இதுக்கு போய் நீ கோச்சுக்கிற? உன்னை விட எனக்கு வேலை முக்கியமா? உங்க வாத்தியார் எப்ப வர்றாரோ அது வரைக்கும் இருந்து அவரை பார்த்துட்டே போறேன், போதுமா?
அப்ப பேசாம உட்காருங்க.
ஐயோ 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 ஐயோ, அப்பா அப்பா, நிறுத்துங்கம்மா, நாய பிடிங்க, ஐயோ பிடிங்க பிடிங்க பிடிங்க.
ஏய் ஏய் ஜூலி, ஜூலி, ஐயோ, ஏய் ஜூலி, ஜூலி, அப்பப்பா வாத்தியார் வந்துட்டாருப்பா.
அம்மா, நான் பார்வதியோட தமிழ் வாத்தியாருமா.
ஜூலி, ஜூலி, ஏய் ஏய் ஜூலி,
கண்ணே, நான் பார்வதியோட தமிழ் வாத்தியார் கண்ணே. என்ன விட்டுரு,
ஜூலி,
ஏய் ஏய் எங்க ஓடுற?
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, பிடிங்க சார், அதை பிடிங்க.
சும்மா இரு. இந்தப்பா, இத கட்டி போடு. பா.
புடிச்சு எழுத்து போட.
சாரி சார், நீங்க வாங்க சார்.
நீங்க பயப்படாதீங்க, வாங்க
கொஞ்ச நேரத்துல கதி கலங்கி போச்சுமா.
வாங்க உட்காருங்க. என் பொண்ணு சாதாரணமா எந்த வாத்தியாரையும் நல்ல வாத்தியார்னு சொல்லாது, ரம்பம் பிளேடுன்னு கிண்டல் பண்ணிட்டே இருக்கும். ஆனா உங்களை மட்டும்தான் நல்ல வாத்தியார்னு சொல்லியிருக்கு.
அது வேற ஒண்ணு இல்லைங்க, மத்த வாத்தியாருங்க பசங்களை அடிப்பாங்க உதப்பாங்க, நான் அப்படி இல்லைங்க. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுங்கிற மாதிரி அவங்க போக்கிலேயே போயிடுறதுங்க. அதாங்க எல்லாருக்கும் என்ன பிடிக்குது.
அதுவும் வாஸ்தவம் தான். இந்த காலத்து பசங்களுக்கு தகுந்த மாதிரில நாமளும் நடந்துக்க வேண்டியிருக்கு.
போங்கப்பா.
போதுமா போதும்.
எனக்கு நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும் சார்.
நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதா? என்னால என்ன சார் செய்ய முடியும்?
அது உங்களால தான் முடியும். எனக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு பொண்ணு, அவளை நல்லா படிக்க வச்சு கலெக்டர் ஆக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அவ என்னடானா விளையாட்டு பிள்ளைத்தனமாவே இருக்கா, சரியா படிக்க மாட்டேங்கிறா. நீங்க தான் அவளுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ண வைக்கணும்.
அவ்வளவுதானே, பொறுப்பை என்கிட்ட விடுங்க. பார்வதியே கலெக்டர் பார்வதி ஆக்கி காமிக்கிறேன்.
ஐயா, உங்களுக்கு ட்ரங்கால் வந்திருக்கு.
சாப்பிடுங்க, இதை வந்துடுறேன்.
இன்னும் கொஞ்சம் சாதம் வச்சுக்கோங்க சார்.
ஐயோ வேணாமா, போதுமா, Please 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 please.
போச்சுக்கோங்க சார்.
என்ன சார், திருப்தியா சாப்பிட்டீங்களா?
ரொம்ப திருப்தியா சாப்பிட்டேங்க. அப்ப நான் வரேங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. முனுசாமி இந்தாங்க, இதுல 10,000 ரூபா இருக்கு.
ஐயா,
என் பொண்ணுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்க முன்பணமா வச்சுங்க.
ஐயய்யே, இதெல்லாம் வேண்டாங்க. நான் டியூஷன் சொல்லி கொடுக்கறதுக்கு 100 ரூபாய்க்கு மேல வாங்குறது இல்லைங்க. அதையும் நீங்க மாச கடைசியில கொடுத்தா போதுங்க.
இந்த காலத்துல பணத்தை வேண்டான்னு சொல்ற முதல் ஆளு நீங்க தான். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்தாங்க, வாங்க.